குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அன்பான ரிஷபராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் பலன்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பொதுவாகவே எந்த ஒரு காரியத்தையும் இருந்த இடத்துலேருந்து செயல்படணும்னு நினைப்பீங்க. யார் என்ன ஆனாலும் சரி, எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு பணம் தாங்க வேணும், அப்படிப்பட்ட ஒரு கொள்கை உள்ளவங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் அருள் ராசியா பொருள் ராசியா என்று பார்க்கும்போது அது பொருள் ராசி. நீங்கள் விரும்புகிறது சரிதான். நீங்கள் பிறக்கிற அன்னைக்கு அந்த கிரகங்கள் எத்தனை கிரகங்கள் பொருள் ராசியில் இருக்கிறதோ பெண் ராசியில் இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக காலங்கள் கடந்தாலும் பொருள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் உபாதைகள் உயிர் உபாதைகள் வந்தாலும் தன்னை சார்ந்த கொடி செடி கொடி மரங்கள் மற்றபடி மிருகங்கள் தான் வளர்க்கின்ற பிராணிகள் மூதாதையர்கள் இவர்களுடைய உயிருக்கு ஆபத்தை கொடுக்கும். பொதுவாக இந்த ஆண்டு ஒன்பதாம் நம்பரில் வர்றதுனாலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட மாட்டீங்க. என்னுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது அதுதான் எனக்கு தேவை, இப்படி தான் நீங்கள் கேட்பீங்க. கேட்டாலும் இன்று எட்டுக்குடைய குரு உங்களுடைய ராசியில் இருக்கா, அடுத்தது ரெண்டுக்கு போக போகிறான். ஆக இந்த குரு பெயர்ச்சியின் பொழுதும் அதற்கு முன்னதாகவும் தற்காலிகமாக எல்லாம் தடையாக இருந்தாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அருமையாக வரும். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பொறுமை தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகப்படி உங்கள் date of birth, time of birth, place of பர்த்தின் மூலமாக உங்களுடைய பிறப்பின் போது உங்கள் உயிர் எங்கே புறப்பட்டது, இன்று எங்கே ஓடுகிறது என்பதை பார்த்து அதன் மூலமாக நீங்கள் எண்ணுகின்ற ஒவ்வொரு காரியமும் தரமும் அந்த தன்மான உணர்வும் எப்படி இணைச்சி செய்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அதற்கு பல ஃபார்முலாக வகுத்து அதனுடைய பக்குவமாக சொல்லுகின்ற ஒரு தன்மையும் நாங்கள் முன்னோர்கள் சொல்லி தந்திருக்காங்க. அதை தான் நாங்கள் சொல்லிட்டு வரோம். நீங்கள் எல்லோருமே உங்களை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய ஃபார்முலாவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதன்படி நீங்கள் வாழுங்க. உங்களால் பிறருக்கு பிரச்சனை இல்லை, பிறரால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுடைய ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் இந்த விப்ஜியான்னு சொல்லக்கூடிய அந்த இதை, இதற்கு தான் ஒளியின் ஒளி என்ற ஒரு சேனல் நான் எடுத்தேன். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், நம்ம வானமண்டலத்திலிருந்து வெப்பமாக வந்தோம், சூடாக வந்தோம். இங்கே வந்து பூமிக்கு வந்தோன்னே பூமியில் வந்து ஒரு பொருள் எடுத்துக்கிறோம், அது உணவாக உண்டு. நம்மளுடைய உயிரில் நீரும் வெப்பமும் கலந்து சுவாசமாக மாறி நம்மளுடைய உயிரோட்டம் போயிட்டுருக்கிறதுனால இதுக்கு இதை வளர்ப்பதற்கு என்ன வேணும்னா பொருள் வேணும். என்ன மாதிரி பொருள்னா பணம் வேணும். இந்த பணத்துக்குரிய ராசி தான் அந்த ரிஷபராசி. ஆகையினால் உங்களுடைய லட்சியமும் உங்களுடைய பயணப்பாதையும் அந்த பணத்தில் தான் இருக்கும். அதை வருவதும் வராத தக்க வைப்பதும் யார்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்படி தான் நீங்கள் வாழ்வீங்க. நீங்களே துளாராசிக்கு அனுபவம் உடையவராக இருப்பதனால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா சற்று தடுமாறுவீங்க. அப்படி சற்று தடுமாறும்போது என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பிறந்த ராசி, உங்கள் பிறந்த நேரத்தில் இருந்த கிரகங்களை பொறுத்து நீங்கள் உங்களை பார்த்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அவ்வளவு அற்புதமான வழியை காட்டும் என்று சொ கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.